விஜய் தொலைக்காட்சியில் பல சீரியல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா? அதில் ஒன்று தான் நீ நான் காதல். இந்த சீரியல் மக்களை ரொம்பவே கவர்ந்த வண்ணம் தான் இருக்குது. நிறைய ஃபேன் பேஸும் இருக்குது. இதில் ஐ மீன் இந்த சீரியலில் ஒரு நடிகை தான் dhanushik அவர்கள். அதாவது நம்ம ஹீரோ சாரோடைய அக்கா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க. இவங்க வந்து சமீபத்தில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே வந்து ஒரு மீடியாவில் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா யாருக்குமே சாதாரணமாக கிடைச்சிடாது இல்லையா? பல கஷ்டங்கள், பல துயரங்கள், பல அவமானங்கள் எல்லாத்தையுமே தாண்டி தான் வந்து ஒவ்வொரு சான்ஸும் வந்து கிடைக்குது. அதே போல தான் இவங்களும் அவங்களுடைய இன்டர்வியூவில் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க சொல்லக்குள்ள, என்னோட சொந்த ஊர் ஸ்ரீலங்கா தான், அங்கே மீடியாவில் வேலை பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்போது வந்து என்னுடைய வாழ்வில் ரொம்பவே மிகப்பெரிய லட்சியங்களை அடையணும் அப்படின்றதுக்காக வாய்ப்பை தேடி சென்னைக்கு வந்தேன். அங்கே பல்வேறு கஷ்டங்கள்ல எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்துட்டேன், அனுபவிச்சுட்டேன். முதல்ல சென்னைக்கு வந்த வரக்குள்ள எனக்கு வந்து சுத்தமாக வாய்ப்பே வந்து கிடைக்கல. ஸ்ரீலங்காவில் இருக்கக்குள்ள பிரபல தொலைக்காட்சியில் சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு. ஆனால் அது வந்து ஒரு கொரோனா காலகட்டம் அப்படின்றதால என்னால் வந்து வர முடியல. இதனால் அந்த வாய்ப்பை நான் வந்து தவற விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வாய்ப்பு தேடி சென்னைக்கு வந்தபோது வாய்ப்பு கிடைக்காம சாப்பாடு, தூக்கம்னு எதுவுமே இல்லாமல் தான் நான் இருந்தேன். அந்த நேரத்தில் தான் அன்பேவா சீரியலில் ஜோதி கேரக்டரில் நடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த ஒரு சிறிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இப்போது நீ நான் காதல் சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுபோல் கார்த்திகை தீபம் சீரியல்லையும் நடிச்சிருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருவருடைய வீட்டில் தங்கி இர தங்கி தான் ஆரம்பத்தில் நான் இந்த வாய்ப்பெல்லாம் தேடி நான் அலைஞ்சேன். அப்போது ஒரு முறை வந்து பிரபல தொலைக்காட்சியில் தொகுப்பாளர் வேலைக்கான ஆடிஷன் நடந்துச்சு. அதில் நான் கலந்துக்கிட்டேன். அப்போது நான் கொஞ்சம் குண்டாக இருப்பேன். அந்த தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாக வேலை பார்க்குறதுக்கு நான் குண்டாக இருந்ததால் சர்ஜரி ப சர்ஜரி பண்ணிட்டு வரீங்களா அப்படின்ட்டுலாம் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. எனக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு வந்து கூறிட்டா கூட பரவாயில்ல, ஆனால் சர்ஜரி பண்ணிட்டு வருமாறு கேட்டதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக வேதனையாக இருந்துச்சு. என்னை உருவகேலி செஞ்ச செஞ்சாங்களே நினச்சி நான் ரொம்ப ரொம்ப அழுத, ரொம்பவே வருந்தினேன். அதை நினச்சி நான் வந்த ஆட்டோவில் உட்காந்து பல மணி நேரம் அதை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே தான் இருந்தேன், வருந்தினேன். அப்போது நாம் இந்த ஃபீல்டை தேர்வு எடுத்தது தவறான முடிவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த அன்பேவா சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. அது மூலமாக இப்போ நீ நான் காதல் சீரியல்லையும் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த சீரியல் மூலமாக எனக்குன்னு ஒரு பிரபலம், எனக்குன்னு ஒரு இமேஜ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.